டிரான்ஸ்ஜெண்டர், ஓ இவங்க டிரான்ஸ்ஜெண்டர்ப்பா அப்படின்னு சொன்னா வந்துட்டு எங்கேயாவது ஒரு ஆள் இருப்பாங்க. பார்ப்போம். இப்போ வந்து நம்மளோடய நிறைய பேர் ஆயிட்டாங்க, எங்க பார்த்தாலும் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் நம்மளோட நம்ம கூட சேர்ந்து வாழ்ற அளவுக்கு அவங்க வந்துட்டு இப்போ டிராவல் பண்ற அளவுக்கு வந் இருக்கிறாங்க.
டிராவல் பண்றாங்க.
இந்த மாற்றங்களுக்கு என்ன காரணம்? ஏன்னா அவங்களுக்கு இந்த மாற்றம் வந்துட்டு ஒரு ஒரு வயசுக்கு அப்புறம் தான் வருதுன்னு சொல்றாங்க. ஒரு பதினோரு, நான் ஸ்கூல்ல படிக்கும் போது இதை நான் ஃபீல் பண்ணேன், நான் வந்துட்டு ஒரு பன்னெண்டு வயசுல இதை ஃபீல் பண்ணேன் அப்படின்னு. இது எப்படி அவங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் வரும்? எதை வச்சு இந்த தாட் எப்படி அவங்களுக்கு உருவாகுது?
சில குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டெஸ்டிஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீனிஸ், அதே மாதிரி பிறப்புறுப்பு வெஜைனா வந்து அண்டர் டெவலப்டாக இருக்குமா. அது வந்து போலி டெவலப்டு, அண்டர் டெவலப்டு அப்படின்வாங்க. போதுமான வளர்ச்சி இருக்காது, ரொம்ப கம்மியாக டெவலப் ஆயிருக்கும். அது வந்து மேல் ஜெனிட்டாலியாவா ஃபீமேல் ஜெனிட்டாலியாவா அந்த மாதிரி தெரியாமையும் இருக்கும். இந்த குழந்தை வந்து பொம்பளை பிள்ளையா கூட்டிட்டு வருவாங்க. அப்போ வந்து பிறப்புறுப்பு இப்படி இருக்கு அப்படின்னு காமிப்பாங்க. அப்போ பிறப்புறுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பீனிஸ் இருக்கும்.
ஓகே,
அப்போ அந்த மாதிரி குழந்தைங்களும் பிறக்கிறது உண்டு. அதாவது கேர்ள்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீமேல் ஹார்மோன்ஸ் இருக்கும், டெஸ்டோஸ்டிரோன் அப்படின்ற மேல் ஹார்மோன் இருக்கும். மேல்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டிரோன் இருக்கும், கூட ஃபீமேல் ஹார்மோன் ஈஸ்ட்ரஜன் இருக்கும். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மேல்ஸ்க்கு கம்மியா இருக்கணும் இந்த ஃபீமேல் ஹார்மோன், கேர்ள்ஸ்க்கு வந்து மேல் ஹார்மோன் கம்மியா இருக்கணும். எப்போ இந்த மேல் ஹார்மோன் கேர்ள்ஸ்க்கு அதிகமாகுதோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேலுக்கு வந்து மேல் ஹார்மோன் அதிகமாகுதோ, அப்போ அவங்க அந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் மாதிரி ஃபீலிங்ஸ் வருதுமா பண்ணிப்பாங்க.
அவங்களே ஃபீல் பண்ணிப்பாங்களா?
அப்ப கேட்பேன், என்னம்மா உங்க ஹஸ்பண்ட் என்னம்மா பண்றாருன்னா, அக்கா இது பண்றாங்க, நாங்க வந்து குழந்தைய பாத்துக்கிறதுக்கு வீட்டுல இருக்கோம்மா, வீட்டுல இருக்கோம். ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து இந்த மாதிரி வசூல்லாம் போயிட்டு இருந்தோம், இப்ப கௌரவமான வாழ்க்கை வேணும், நாங்க வீட்டுல இருக்கோம். அந்த மாதிரி சொல்ற பிள்ளைங்களும் இருக்காங்க. அகைன் அவங்க நேம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மாடர்னா இருக்கும். ஹன்சிகா, ஜோதிகா அப்படி அழகழகா பேர் வச்சிருப்பாங்க. சில கேர்ள்ஸ் வந்து வருவாங்க, அது வந்து பொண்ணுமா பொண்ணுன்னு தான் நான் நினைப்பேன். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா அவங்க ட்ரெஸ் பண்ணுவாங்க. நான் சில பேஷண்ட்ஸ் கிட்ட கேட்கவே கேட்க, அவங்க வருவாங்க இல்லம்மா எந்த தொந்தரவுனாலும், அப்ப கேட்பேன், எங்கம்மா பிளவுஸ் தச்சு அப்படின்னு கேட்பேன்.
ஆமா ஆமா.
நாங்க நீங்க கேட்கணும்னு நினைப்பீங்க, நான் கேட்பேன்.
YouTamil Paavai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பாவை நிகழ்ச்சி பாவையில வந்து என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கூட வந்து டாக்டர் தீபா அருளாளன் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாத விஷயங்களை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், கேஸ்னா யாரு அப்படின்னு சொல்லிட்டு, டிரான்ஸ்ஜெண்டர்னா யாரு அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நம்ம வந்து தெளிவா கேட்டு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இப்போ நிறைய இடங்கள்ல நம்மளோட இப்போ முன்ன காலத்துலலாம் நம்ம பார்ப்போம் டிரான்ஸ்ஜெண்டர், ஓ இவங்க டிரான்ஸ்ஜெண்டர்ப்பா அப்படின்னு சொன்னா வந்துட்டு எங்கேயாவது ஒரு ஆள் இருப்பாங்க. பார்ப்போம். இப்போ வந்து நம்மளோடய நிறைய பேர் ஆயிட்டாங்க, எங்க பார்த்தாலும் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் நம்மளோட நம்ம கூட சேர்ந்து வாழ்ற அளவுக்கு அவங்க வந்துட்டு இப்போ டிராவல் பண்ற அளவுக்கு வந் இருக்கிறாங்க.
டிராவல் பண்றாங்க.
இந்த மாற்றங்களுக்கு என்ன காரணம்? ஏன்னா அவங்களுக்கு இந்த மாற்றம் வந்துட்டு ஒரு ஒரு வயசுக்கு அப்புறம் தான் வருதுன்னு சொல்றாங்க. ஒரு பதினோரு, நான் ஸ்கூல்ல படிக்கும் போது இதை நான் ஃபீல் பண்ணேன், நான் வந்துட்டு ஒரு பன்னெண்டு வயசுல இதை ஃபீல் பண்ணேன் அப்படின்னு.
ம்
இது எப்படி அவங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் வரும்? எதை வச்சு இந்த தாட் எப்படி அவங்களுக்கு உருவாகுது?
அம்மா, ஆக்சுவலி டிரான்ஸ்ஜெண்டர்னு போது பை பர்த் வந்து மேலாக பை பர்த் ஃபீமேலாக பிறக்கிற குழந்தைங்களும் உண்டு.
ஓகே
நடுவில் அவங்களுக்கு ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷனில் குழந்தைங்க மாறுறதும் உண்டு. சில குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டெஸ்டிஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீனிஸு, அதே மாதிரி பிறப்புறுப்பு வெஜைனா வந்து அண்டர் டெவலப்டாக இருக்குமா. அது வந்து போலி டெவலப்டு, அண்டர் டெவலப்டு அப்படின்வாங்க. போதுமான வளர்ச்சி இருக்காது, ரொம்ப கம்மியாக டெவலப் ஆயிருக்கும். அது வந்து மேல் ஜெனிட்டாலியாவா ஃபீமேல் ஜெனிட்டாலியாவா அந்த மாதிரி தெரியாமையும் இருக்கும். அந்த குழந்தை வந்து பொம்பளை பிள்ளையா கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போ வந்து பிறப்புறுப்பு இப்படி இருக்கு அப்படின்னு காமிப்பாங்க. அப்போ பிறப்புறுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பீனிஸ் இருக்கும். அப்போ அந்த மாதிரி குழந்தைங்களும் பிறக்கிறது உண்டு.
ஓகே
நார்மலாக நம்மள மாதிரி ஒரு கேர்ள் பேபியாக பிறக்கும், ஒரு பாய் பேபியாக பிறக்கும். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடலசன்ட் ஏஜ் இருக்குல்லம்மா, ஒரு தேர்ட்டீன் டு ஃபிஃப்டி இயர்ஸ் அந்த ஆமாம், அப்போ தானே வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து மாற ஆரம்பிக்கும்.
டீனேஜ், டீன்ஸ்ல.
அப்போ எத்தனையோ குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் போது பொண்ணாக பிறந்தாலும் அந்த ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷனில் ஏற்படுற மாற்றம், அதாவது கேர்ள்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீமேல் ஹார்மோன்ஸ் இருக்கும், டெஸ்டோஸ்டிரோன் அப்படின்ற மேல் ஹார்மோன் இருக்கும்.
ஓகே,
மேல்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டிரோன் இருக்கும், கூட ஃபீமேல் ஹார்மோன் ஈஸ்ட்ரஜன் இருக்கும். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மேல்ஸ்க்கு கம்மியாக இருக்கணும் இந்த ஃபீமேல் ஹார்மோன், கேர்ள்ஸ்க்கு வந்து மேல் ஹார்மோன் கம்மியாக இருக்கணும். எப்போ இந்த மேல் ஹார்மோன் கேர்ள்ஸ்க்கு அதிகமாகுதோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேலுக்கு வந்து மேல் ஹார்மோன் அதிகமாகுதோ, அப்போ அவங்க அந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் மாதிரி ஃபீலிங்ஸ் வருதுமா பண்ணிப்பாங்க.
அவங்களே ஃபீல் பண்ணிப்பாங்களா? அவங்களுக்கே தோணுமா நம்ம பையன் அப்படின்னு தோணிருமா, நம்ம பொண்ணு நம்ம பொண்ணு அப்படின்னு தோணிருமா?
ஆமா ஆமா, நிறைய வந்து பாத்தீங்கன்னா பையனா இருந்து பொண்ணா மாறுற பிள்ளைங்க தான்.
ஆ, நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமா, அவங்களுக்கே ஒரு அழ ஒரு ஆசை வரும்.
ஆ ஆ
இப்ப ஒரு பதினாலு வயசுல ஒரு குழந்தைக்கு வந்து, இப்ப அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பையன், அந்த குழந்தைக்கு ஒரு பதினாலு வயசுல டெஸ்டோஸ்டிரோன் நல்லா செக்ரேட் ஆகிறதுக்கு அது ட்ரேஸா செக்ரேட் ஆகி ஈஸ்ட்ரஜனும் ப்ரொஜெஸ்ட்ரோனும் நல்லா செக்ரேட் ஆகும்போது அந்த குழந்தைக்கு என்ன வரும்னா நம்ம வளையல் போட்டுக்கணும் அப்படின்னு ஆசை வரும், பாவாடை சொக்கா, லிப்ஸ்டிக், அந்த மாதிரி பூ வச்சுக்கணும்.
ஓகே. பாவம் அப்படி போடுறவங்களெல்லாம் நிறைய பேர் அடிச்சு ரொம்ப கொடுமைலாம் படுத்தி வீட்டை விட்டே விரட்டி விட்டுருவாங்க.
ஆமா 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 ஆ ஆ ஆ கஷ்டப்படுறாங்க.
வெளியே வந்து அவங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம் ம் ஆமா,
அதையும் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது ஹார்மோன் சேஞ்சஸ் தான். அவங்களே அதை, ஆனா அதை அவங்க வெளியே சொல்றதுக்கு பயப்படுறாங்களே.
Correct correct.
ஆ
இல்லம்மா, இதை புரிஞ்சுக்கிறதுக்கு யார் இருக்கா?
ஓகே,
இப்ப ஒரு நல்ல படிச்ச பேரண்ட்ஸே இப்ப நம்ம வீட்லயே அந்த மாதிரி குழந்தைங்க பண்ணுச்சுன்னா நம்ம அதை கௌரவமா குறைச்சலா தானே நினைப்போம். அதை ஒரு கௌரவமா நினைக்க மாட்டோம், கௌரவ குறைச்சலா நினைப்போம்.
கண்டிப்பா. ம்
சொசைட்டில நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி வருத்தப்படுவோம். ஸோ எல்லா பேரண்ட்ஸும் அப்படி நினைப்பாங்க. அதையும் தாண்டி நம்ம குழந்தைங்க, நம்ம குழந்தைங்களோட மனசை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு பேரண்ட்ஸும் நினைச்சா எந்த குழந்தைங்களும் இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர் குழந்தைங்க வீட்டை விட்டு வெளில போக வேண்டியதில்லை.
ஓகே.
அந்த குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்து இந்த வசூல் பண்றாங்க பாத்தீங்களாம்மா, அந்த மாதிரிலாம் அவங்க செய்ய வேண்டியதில்லை.
ம் ம்
நல்லா படிச்சு நல்ல ஒரு போஸ்ட்ல இருக்கலாம். இப்ப நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லா ஃபீல்ட்லயும் ஷைன் ஆகுறாங்க.
ஷைன் ஆகுறாங்க.
அது ஒரு ஆன்மீகமானா இருக்கட்டும், ஒரு பெரிய லெவல் ஐடி ஃபீல்டானா இருக்கட்டும், எல்லாத்துலயும் பிள்ளைங்க ஷைன் ஆகுறாங்க.
ஆமா.
இருந்தாலும் எல்லா டிரான்ஸ்ஜெண்டர்ஸும் ஷைன் ஆகுறாங்களா?
ம்
நம்மள கம்பேர் பண்ணும்போது அவங்க கம்மியா இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு சப்போர்ட் இல்லை. அந்த குழந்தைங்களுக்கு குழந்தையிலே இது சாதாரணம், இது வந்து ஒரு சாதாரண ஹார்மோனல் ஃபிளக்சுவேஷன் தான், நீ பையன் தான் பிறக்கும் போது, இப்போ நீ பொண்ணா மாறணும்னு ஆசைப்படுறியா, ஓகே மாறிக்கோ.
ம்
நீ வந்து உனக்கு வந்து பிறப்புறுப்பு வந்து ஆப்ரேஷன் பண்ணமா, ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப கொடுமையான ஆப்ரேஷன் அப்படிம்பாங்க.
ஓ.
ஆக்சுவலி என்னன்னா அந்த பிறப்புறுப்பை வந்து அப்படியே கட் பண்ணுவாங்களாம்.
அச்சச்சோ.
இது வந்து பாம்பேல தான் பண்ணுவாங்களாம். இது வந்து நிறைய திருநங்கைகள் வந்து என்னோட பேஷண்ட்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க.
அச்சச்சோ.
பேஷண்ட்ஸா வருவாங்க. அந்த பிள்ளைங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அழகழகா ட்ரெஸ் பண்ணுமா.
ஏ, அவங்க பாக்குறதுக்கு அழகா இருப்பாங்க மேம்.
ஆமா ஆமா
அவங்கள பார்த்தாலே அச்சச்சோ இவங்க யாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா
செம்ம அழகா இருப்பாங்க. நம்ம கூட அஹ், சில விஷயங்களை மெயின்டைன் பண்ண மாட்டோம்.
கரெக்ட்.
ஸ்கின்ல இருந்து ட்ரெஸ்ல இருந்து ஏனோ தானோன்னு அவசரத்துக்கு பண்ணிட்டு போவோம்.
ஆ
அவங்க அதுக்குன்னு ஒரு டைம் கொடுத்து பக்காவா பண்ணுவாங்க.
பக்காவா பண்ணுவாங்க. ஆமா.
அதை நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் நம்மெல்லாம் பிறந்ததுல இருந்தே பெண்களா இருக்கிறோம். ஆனா சில விஷயங்களை வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். அவங்க வந்து பிறக்கும் போது ஆணா இருந்து பெண்ணா மாறுறவங்க.
ம்
ஒரு ஈவன் ஒரு நெயில் பாலிஷ் கூட அவங்க ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அவ்வளோ அழகா வச்சிருப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட். ம் ம்
அந்த நடை நளினம் எல்லாமே பக்காவா இருக்கும். ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேற மாதிரி இருக்கும்.
ம் ம்
அவங்கள மா- நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கேன். போய் கேட்டுடலாமா அக்கா, நீங்க எங்கக்கா இந்த பிளவுஸ் தைச்சிருந்தீங்க, அக்கா எப்படிக்கா இப்படி கட்டுறீங்க அப்படி கேட்டுடலாமான்லாம் தோணும்.
ஆ தைக்கிறீங்க. ஆ ஆ ஆ
அந்த அளவுக்கு அவங்க அதுல ஒரு ரொம்ப ஈடுபாடோட நம்ம பெண் பெண் தான், நம்ம வந்துட்டு ஆண் கிடையாது அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்துடுறாங்க.
மனப்பக்குவம் இல்லைம்மா. ஆக்சுவலி என்னன்னா நம்மளுக்கு நம்மளோட வேல்யூ தெரியல. ஒரு பெண்மையினோட வேல்யூ பெண்ணா பிறந்தவங்களுக்கு தெரியல. அந்த பெண்மையினோட வேல்யூ ஆணா பிறந்தவங்களுக்கு தெரியுது. அவங்க மாறதுனால ஆக்சுவலி அது ஃபர்ஸ்ட் எல்லாம் அது ரொம்ப கொடுமையா இருக்குமாம் அந்த சர்ஜரி.
ஓகே.
இப்போ வந்து அது சாதாரணமாக அனஸ்தீஷியா கொடுத்து சர்ஜரி பண்ணிடுறாங்க. இப்போ நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. பட் ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து ஆமா ஆமா அது வந்து கட் பண்ணிட்டு உடனே சுடு தண்ணி ஊற்றுவாங்களா அந்த மாதிரிலாம் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க.
நிறைய பிளட் லாஸ் ஆகும்லாம் சொன்னாங்கக்கா. ம். ம். ஓகே.
நான் கேட்பேன். அவங்க நிறைய திருநங்கைகள் வந்து கல்யாணமும் பண்ணிட்டு இருக்காங்கம்மா, கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆமா. ம், ம்.
அப்ப கேட்பேன், என்னம்மா உங்க ஹஸ்பண்ட் என்னம்மா பண்றாருன்னா, அக்கா இது பண்றாங்க, நாங்க வந்து குழந்தைய பாத்துக்கிறதுக்கு வீட்டுல இருக்கோம்மா, வீட்டுல இருக்கோம். ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து இந்த மாதிரி வசூல்லாம் போயிட்டு இருந்தோம். இப்ப கௌரவமான வாழ்க்கை வேணும், நாங்க வீட்டுல இருக்கோம். அந்த மாதிரி சொல்ற பிள்ளைங்களும் இருக்காங்க.
ம்.
அகைன் அவங்க நேம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மாடர்னா இருக்கும். ஹன்சிகா, ஜோதிகா அப்படி அழகழகா பேர் வச்சிருப்பாங்க. சில கேர்ள்ஸ் வந்து வருவாங்க, அது வந்து பொண்ணுமா பொண்ணுன்னு தான் நான் நினைப்பேன். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா அவங்க ட்ரெஸ் பண்ணுவாங்க. நான் சில பேஷண்ட்ஸ் கிட்ட கேட்கவே கேட்க, அவங்க வருவாங்க இல்லம்மா எந்த தொந்தரவுனாலும்.
ஆமா, ஆமா.
அப்ப கேட்பேன், எங்கம்மா பிளவுஸ் தச்சு அப்படின்னு கேட்பேன். நான் நீங்க கேட்கணும்னு நினைப்பீங்க, நான் கேட்பேன். அந்த பசங்க சொல்லுவாங்க.
கொஞ்சம் பயமா இருக்கும். ஏன்னா ஏதாவது தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு கொஞ்சம் பயமா இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட். ஆ ஆ ஆ
நார்மலா அவங்க கிட்ட பேசலாம் அப்படின்னு தான் தோணும். அவங்கள பார்க்கும் போதெல்லாம் ஏதாவது பேசலாம், என்ன வேலை பார்க்குறீங்க, எங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிலாம்.
ம் ம்
ஏன்னா நம்மளோட வேலை அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மைண்ட்ல ஓடும்.
ஒரு கியூரியாசிட்டி.
ஆனா வந்துட்டு அவங்க கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். ஏதாவது தப்பா நினைச்சுப்பாங்களோ, நம்ம இப்படி இருக்கிறனால அவன் நம்ம கிட்ட வந்து பேசுறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து தோணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நான் கேட்க மாட்டேன். இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன்.
ம்
ஃபர்ஸ்ட் எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணும்போது அஹ், ரொம்ப பிளட்டு போகும். இந்த ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கிறோம்? எவ்வளோ ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆகுமா?
இப்போ வந்து ரொம்ப சாதாரணமா.
ம்.
அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு அது அவங்களுக்கு ஏதோ பூஜை ப்ரொசீஜர்லாம் இருக்காமா, சுடு தண்ணி எடுத்து ஊத்துவாங்களாம், பயங்கரமா கொதிக்க கொதிக்க அப்படி நிறைய திருநங்கைகள் வந்து என்கிட்ட சொல்லி இருக்காங்க.
சொல்லுவாங்க. ஆமா, நிறைய பிளட் லாஸ் ஆகும்.
ஆமா, பேஷன்ஸா வரவங்க சொல்லுவாங்க. இல்ல அதாவது இல்ல எய்தர் டூ ஆர் டையா அந்த மாதிரி ரொம்ப பொழைக்கிறதே கஷ்டமா, அவ்வளோ கொடுமை அனுபவிச்சு பண்ணாங்களாம்.
பிரெஸ்ட்டுக்கு ஒரு நாள் எடுத்துப்பாங்க. அஹ்,
இதெல்லாம் பழைய வருஷத்துக்கு முன்னாடி, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு சாதாரண சர்ஜரி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் பாம்பே மட்டும்தான் பண்ணுவாங்களா.
இல்ல, பெத்த பிள்ளைக்காக வந்துட்டு ரத்தம் கொடுக்க மாட்டேன்னு கூட ஓடி போயிடுறாங்க. அவங்க வந்து ஆணா பிறந்து ஒரு பெண்ணா மாறுறாங்க.
ஆமா,
இவ்வளோ ஸ்ட்ரகிள், டூ ஆர் die.
அவங்களுக்கு அவ்வளோ ஆசைம்மா, அவங்களுக்கு வந்து பொண்ணா இருக்கணும் அப்படின்னு அவ்வளோ ஆசை, அழகா பூ வச்சுக்கணும்.
ஆ ஆ ம்
அதுதான் நான் நான் தான் சொல்றேனே, நம்ம பெண்களா பிறந்தாலும் பெண்மையினோட வேல்யூ தெரியல அவங்களுக்கு, அந்த பெண்மையினோட வேல்யூ தெரியுது.
கண்டிப்பா. ஓகே
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க. அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி நல்லா படிச்சிருப்பாங்க, எம்எஸ்சி பிஎட் இந்த மாதிரிலாம் நிறைய படிச்ச பிள்ளைங்க வராங்க, ஒர்க்கும் பண்றாங்க. ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் அப்படின்னா வந்து டாக்டர் பாக்குறாங்க. நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்றாங்க. கவர்மெண்ட்ல நிறைய சலுகைகள் கொடுக்குறாங்களாட்டம் இருக்கு.
ஓகே.
அதாவது நம்மளுக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு தான் தெரியும் உண்மையா என்ன சலுகை வருது என்ன இல்லை அப்படின்னு.
ம் ம்
ஆனா பேஷண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க.
ஆ
அந்த மாதிரி திருநங்கைகள் பேஷண்ட்ஸ் நிறைய வருவாங்க, அவங்க சொல்லுவாங்க.
ஆ திருநங்கைகள் ஓகே. ஒரு ஆணா பிறந்து அவங்க பெண்ணா இவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகி நிறைய கஷ்டப்பட்டு நிறைய கஷ்டங்களை பார்த்து நிறைய பேர் இன்னுமே புரிஞ்சுக்காம அவங்கள என்னென்னமோ பேசுறாங்க, என்னென்னமோ பண்றாங்க.
ம் பெண்ணா மாறுது. ம் ஃபேமிலி அக்செப்ட் பண்றது
குடும்பத்துல வந்து சேர்த்துக்க மாட்டேன். சில பேர் இப்ப சேர்த்துக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என் பிள்ளை என் கூட இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சேர்த்துக்க ப்ராட் மைண்ட் பீப்புள்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
சேர்த்துக்க ஆரம்பிச்சு.
ஆனா ஒரு பக்கம் ஆஹ் ச திருநம்பிகள்னு ஒரு சில பேர் இருக்கிறாங்க. பொண்ணா பிறந்து அவங்க ஆண் ஆம்பளை பிள்ளை மாதிரி நான் நான் ஒரு பையன் அப்படிங்கிற மாதிரி பையனை மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறது, லைக் லவ் பண்றதும் பார்த்தா பொண்ணை தான் லவ் பண்ணுவாங்க, கூட இருக்கிற பொண்ணுங்களை தான் லவ் பண்ணுவாங்க. ஆனா அவங்க ஒரு பொண்ணா இருப்பாங்க. பையனை மாதிரியே ட்ரெஸ் பண்ணிக்கிறது, பேண்ட் ஷர்ட்டை தவிர அவங்க வேற எதுவுமே போட மாட்டாங்க. அந்த மாதிரியும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏன், அவங்களுக்கு எப்படி என்ன மாதிரியான மாற்றங்கள் வருது?
அம்மா ஆக்சுவலி அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் பையன் பையனோட இருக்கிறது, லெஸ்பியன்ஸ் பொண்ணு பொண்ணோட இருக்கிறது, ஹோமோசெக்ஷுவல்ஸ் அந்த மாதிரி லிஸ்ட்ல வந்துருமா. ஆக்சுவலி அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த பப்மெட் சென்டர், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு medical journal, world wide medical journal.
ம் ம் ம்
இந்த பப்மெட் சென்டர் வந்து நிறைய பேரை வந்து செக் பண்ணாங்க.
ம்
இப்போ இந்த கேஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, கேஸ்னா குட் ஃபார் you அப்படின்னு அர்த்தம், கேர் ஃப்ரீ அப்படின்னு அர்த்தம். அதாவது என்னன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ரொம்ப அந்யோன்யமா இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கு வேர்டு அண்டர்ஸ்டாண்டிங் அந்த அளவுக்கு நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்ட். ஓகே
இது வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீலேயே யூஎஸ்ல வந்து இதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, லீகலைஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
பையன் பையனை வந்து லவ் பண்ணலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், பொண்ணு பொண்ணை லவ் பண்ணலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிசர்ச்சஸ் பண்ணி இதுல என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பையன் இருக்கான், அந்த பையன் வந்து பையனே லவ் பண்றான். சரி, பையனோட ஹார்மோன் என்ன? மேல் ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரான். அப்போ அவனுக்கு டெஸ்டோஸ்டிரான் சப்ளிமெண்ட் கொடுக்கும்போது, டிபாட் கொடுக்கும்போது அவன் பொண்ணை லவ் பண்றானா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணாங்க. அப்ப ஒரு குரூப்க்கு வந்து டெஸ்டோஸ்டிரான் சப்ளிமெண்ட் கொடுத்து பார்த்தாலும் அவன் வந்து பையனையே தான் லவ் பண்றான்.
ஏன், எதனால அவங்க அவங்கள தேடி?
அவங்களுக்கு அதுல அட்ராக்ஷன். அவங்களுக்கு வந்து என்னன்னா எக்ஸாக்ட் காஸ் வந்து தெரியலம்மா. பொண்ணு ஏன் பொண்ணை லவ் பண்ணுது, பையன் ஏன் பையனை லவ் பண்றான் தெரியல. ஆனா இப்போ வந்து
இல்ல அது ஒரு ஹார்மோன் சேஞ்சஸா இல்ல அவங்களோட மனசா, அவங்களோட எண்ணமா?
இல்ல மனசு மனசு ஆக்சுவலி என்னன்னா ஹார்மோன் சேஞ்சஸ் நடக்குதுதான்.
மனசு.
ஆனா அந்த ஹார்மோனே இப்ப ஒரு பையன் இருக்கான், பையன் பையனை லவ் பண்றான்.
ம்
அப்ப பையனுக்கான ஹார்மோன் இன்னும் கொஞ்சம் கொடுத்தா பொண்ணை லவ் பண்ணுவானா அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா லவ் பண்ண மாட்டேங்கிறான் பையன். அந்த பையனே இன்னும் கொஞ்சம் ஓவரா லவ் பண்றான். அது ரீசன் என்னன்னா, ஈஸ்ட்ரஜன் ஜாஸ்தி இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு ரிசர்ச் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இப்போ பையனுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பையனுக்கும் ஃபீமேல் ஹார்மோன் இருக்கும், பொண்ணுக்கும் மேல் ஹார்மோன் இருக்கும். அந்த பையனுக்கு இருக்க ஃபீமேல் ஹார்மோன் ஜாஸ்தி இருக்கிறதுனால அவன் அந்த மாதிரி பண்றான் அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்து இருக்கு.
ஓகே.
டெஸ்டோஸ்டிரோனே கொடுத்தாலும் அவன் பொண்ணு மேல அட்ராக்ட் ஆக மாட்டேன்றான், பையனை தான் அட்ராக்ட் பண்றான் அப்படின்றது இருக்கு. இது இப்போ இல்லம்மா, ஏன்ஷியன்ட் டைம்ஸ்ல இருந்து இருக்கு. அதாவது சிக்ஸ் ஹண்ட்ரட் பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா கிரீக்ல வந்து சஃபோ அப்படின்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு.
ஓகே. ம்.
அது வந்து ஒரு பொயட் பொய்ட்ரி பொய்ட்ரி ரைட்டர்.
ம்.
அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணும் பொண்ணும் லவ் பண்ணா என்னென்ன மாதிரி ஒரு ரொமான்ஸ் எல்லாம் கிரியேட் ஆகும் அப்படின்ற மாதிரியெல்லாம் எழுதி இருந்துச்சு.
ம். ஓகே.
ஸோ இது வந்து பாருங்க, நிறைய ஒரு ஒரு சில சமயத்தில் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா சில நன்ஸே வந்து லெஸ்பியன்ஸாக இருந்திருக்காங்க.
ம். நன்ஸ்.
லெஸ்பியன்ஸ், ஆமாம், லெஸ்பியன்ஸாக இருந்து கெரோலின் அப்படின்னு ஒரு லன் நன்னு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அரௌண்ட் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் பிசியில் வாழ்ந்திருக்காங்க.
ஓகே.
அவங்க வந்து பொண்ணுங்க மேலேயே ரிலேஷன்ஷிப் வைக்கிறது, தோட்டுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால அவங்கள ஐசோலேட் பண்ணியிருக்காங்க, it's a சின் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மேரேஜஸ்லாம் கூட நடந்திருக்குமா, மேரேஜஸ்லாம் கூட நிறைய நடந்திருக்கு. Boy and boy, girl and girl. இதுக்கு வந்து இல்லைம்மா, ரொம்ப வருஷமாவே ஏன்ஷியன்ட் டைம்ஸே க்ரீக்கு, அதே மாதிரி ரோம்ஸ் கல்ச்சர்ஸ்லேயே இதெல்லாம் இருந்திருக்கு.
இல்ல இப்ப பாக்குறோம். இப்ப ரீசெண்ட் டைம்ல நம்ம நிறைய ஃபோட்டோ பாக்குறோம். ரொம்ப வருஷமாவே.
பொதுவாக அந்த க்ரீக் கல்ச்சர் வந்து ரொம்ப மாடர்ன் கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்பயே இதெல்லாம் இருந்திருக்கு.
ஆமா, ஆமா. ம். ஓகே.
இப்போ நம்ம ஊர்லலாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் பேரண்ட்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லைம்மா.
ஆமா.
பேரண்ட்ஸ் வந்து அது வருத்தம் தான் பண்றாங்க, வெளியே சொல்ல முடியாது இல்லைங்களா. என் பையன் அந்த மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ் கூட்டிகிட்டு வருவாங்க. ஆனால் அவங்க கேட்பாங்க இதை மாற்றணும் அப்படிம்பாங்க. அது மாத்துறதுக்கு இது வரைக்கும் கண்டே பிடிக்கல, முடியல முடியல முடியல.
இல்ல மாத்த முடியாதுல்ல மேம் அத. ஓகே.
நம்ம என்ன வந்து கவுன்சிலிங் கொடுத்தாலுமா, என்ன நம்ம வந்து சொசைட்டியை புரிய வச்சாலும் அவங்க ஒரே வார்த்தை சொல்றாங்க, இல்லை எங்களுக்கு பிடிச்சிருக்கு, we are bond, நாங்கள் வந்து we are made for each other அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
இன்னொன்று ரொம்ப அந்யோன்யமா இருக்காங்க, ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்காங்க, எல்லாரையுமே விட்டுடுறாங்க. சொந்தம் பந்தம் வேணான்னா எல்லாரையுமே விட்டுட்டு அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்காக வாழுறாங்க.
கண்டிப்பா.
இப்படி நிறைய பேரை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா.
ஓகே மேம், கண்டிப்பா. அவங்க வந்துட்டு ஒரு ஒரே ஒரு ஆளுக்காக வந்துட்டு எல்லாரையுமே விட்டுட்டு அவங்க வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இது ஒரு ஹார்மோன் சேஞ்சஸ் எல்லாம் கிடையாது. அவங்களோட எண்ணம், அவங்களோட மனசு, அவங்களுக்கு இதை தான் பிடிச்சிருக்கு, இதை தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அதுக்காக எந்த ரிஸ்க் வேணாலும் எடுப்பாங்க டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு சொல்றீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி மேம்.
நன்றி.